Welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் பாம்பன் பாலத்தோட ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாம்பன் பாலம் வந்து செப்டம்பரில் வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறத முடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் சிஆர்எஸில் வந்து ஒரு சில குறைகளை வந்து சுட்டி காட்டியிருந்தார். ஸோ அது கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம் ஆனோடனே நம்மளோட ரயில்வே மினிஸ்டர் தலைமையில் ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. எல்லா ஆய்வுகளும் முடிஞ்சு இறுதி கட்டமாக வந்து மதுரை கோட்டை மேலாளர் வந்து நேரடியாக ஆய்வு செஞ்சாங்க. இதுக்கப்புறம் நம்ம பாம்பன் பாலம் எப்போ திறப்பு விழா காணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து எப்போ நான் சொல்கிறேன் வீடியோவில். அடுத்து முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, ஏன் இந்தளவுக்கு ரொம்ப ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் இவ்வளோ பயங்கரமாக வந்து டெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆசியாவிலே முதல் பாலம் அப்படிங்கிறனாலையும், ஸோ மற்ற நாடுகள் வந்து நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம நாட்டில் முழுக்க முழுக்க நம்மளோட டெக்னாலஜியில் கட்டினதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால ஒரு சின்ன விஷயத்தை வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து பார்த்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பெரிய இஷ்யூ இருந்திருந்தால் வந்து பாதுகாப்பு ஆணையர் வந்து ரயில் இயக்க அனுமதி கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் அந்த அனுமதியில் வந்து அவர் ரயில் இயக்க அனுமதி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் அவர் வந்து குறிப்பிட்டிருந்த அந்த ஒரு சில கரெக்ஷன்ஸ்லாம் அவங்க வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிஸ்டர்ஸ், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் யாராவது வந்து நம்ம புதிய பாம்பன் பாலத்தை பார்வையிட வருவாங்க அப்படின்னு மதுரை கோட்டை மேலாளர் கூறியதாக நாளிதழ்களில் வந்த செய்தி. ஆனால் வந்து இது வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படலை. கண்டிப்பாக வந்து யாராவது ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வருவாங்க. ரயில்வே மினிஸ்டராகவும் இருக்கலாம், இல்லது வந்து ரயில்வே இணையமைச்சராகவும் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து திறப்பு விழா தேதியானது அறிவிக்கப்படும். ஸோ எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்திருந்தது தான். திறப்பு விழா தேதி அறிவித்தாலும் எலக்ட்ரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்மளோட பாம்பன் பாலத்தில் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. ராமநாதபுரம் மண்டபம் இடையே எலக்ட்ரிக்கல் பணியானது நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி ராமேஸ்வரம் தீவுக்குள்ள மின்மயமாக்கல் பணிகள் எதுவும் நடக்கலை. ஸோ இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மதுரை கோட்டத்திலிருந்து ஒரு சிறப்பு ரயில் பெட்டியின் மூலம் வந்து ரயில் அதிகாரிகள் எல்லாம் வந்து அன்று ஒரு நாள், அதாவது கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி முழுவதும் ஆய்வு நடத்தினாங்க. இந்த ஆய்வு அறிக்கை வந்து அவங்க வந்து மேலிடத்துக்கு சமர்ப்பிப்பாங்க. இருந்தாலும் வந்து மினிஸ்டர்ஸ் ஒருத்தவங்க வந்து பார்வையிடுவாங்க. பார்வையிட்டதுக்கப்புறம் திறப்பு விழா தேதி அறிவிக்கப்படும்.
புதிய ரயில் பால கட்டுமான பணி கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கி தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ளன.
திறப்பு விழா அப்படிங்கிறது எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்துடலாமா?
இதையடுத்து இந்த பாலத்தில் ரயில் போக்குவரத்தை தொடங்குவதற்கான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் மத்திய கனரக தொழில்துறையின் இணையமைச்சர் பூபதி ராஜு ஸ்ரீனிவாச வர்மா பாலத்தை ஆய்வு செய்தார்.
டிஆர்எம்லாம் வர்றதுக்கு முன்னாடி மினிஸ்டர் ஒருத்தர் வந்திருந்தார். கனரக அந்த உற்பத்தி பாகங்கள் அதை சார்ந்த ஒரு மினிஸ்டர் வந்து வந்திருந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் வந்து மதுரை கோட்டம் சார்பாக வந்து பார்வையிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, பாலம் வந்து தரமானதாக இருக்குது.
மேலும் கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் பாலத்தின் மையத்தில் உள்ள செங்குத்து தூக்கு பாலத்தை மேலே தூக்கியும் கீழே இறக்கியும் ஆய்வு செய்தார்.
நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம பாலம் தரமானதான். ஏன்னா வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்.
இந்த ஆய்வின் போது ரயில்வே தலைமை பொறியாளர்கள், அலுவலர்கள் உடனிருந்தனர்.
ஒவ்வொரு வீக்கும் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு சில தகவல்களும் நம்ம வந்து பாலத்தை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பாலம் எத்தனை தூண்கள் நம்ம ஆனது, அந்த தூண்கள் எவ்வளோ ஆழத்துலலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எப்படி நம்மளால் சாதாரணமாகவே ட்ரெயினில் போகும்போது கூட நீங்களால் பார்க்க முடியும். ஸோ ஒரு 30 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வந்து ரயில்வே இயக்கம் வந்து பாதுகாப்பு ஆணையர் அனுமதி கொடுத்துருந்தாலும் ஒரு 30 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்குனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த ஸ்டோன்லேயே போட்டிருப்பாங்க அது எவ்வளோ ஆழத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே. அடுத்து நான் வந்து பரவலாக எனக்கு கேட்ட செய்தி என்னென்னா, பாலம் திறக்கும் போது வந்தே பாரத் ரயில் இயக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போதைக்கு கிடையாது. வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் ராமேஸ்வரத்துலேருந்து. ஆனால் தற்போது அதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா வந்தே பாரத் இயக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மின்மயமாக்கல் அப்படிங்கிறது முடிவடைஞ்சிருக்கணும். இங்கே மின்மயமாக்கல் முடிவடையலை. ஏன்னா வந்து உச்சிப்புளிக்கும் வாலாந்தரவை அப்படிங்கிற இடத்துக்கும் நடுவில் உள்ள ரயில் இருப்பு பாதையானது மாற்றி அமைக்கப்பட உள்ளது. காரணம் என்னென்னா வந்து அங்கே வந்து நம்மளோட ஆர்மிக்கு சொந்தமான விமான ஓடுதளம் உள்ளது. அதை விரிவாக்கம் பண்ணும்போதும் அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஹை வோல்டேஜ் அந்த இடத்துல பாஸ் ஆகும்போதும் அது வந்து அங்கே அஃபெக்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மாற்று வழித்தடமானது போடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து 2 ஆண்டுகளில் பயன்பாட்டுக்கு வரும். அது பயன்பாட்டுக்கு வந்தால் நமக்கு மின்சார ரயில் இன்ஜின் வரும். அது வரைக்கும் வந்து மொத்தத்திலே வந்து தெற்கு ரயில்வேலே எல்லா இடத்துலையும் வந்து மின்மயமாக்கல் பணிகள் நிறைவடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மின்மயமாக்கல் பணிகள் ஒரு சில இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் வந்து லாஸ்ட் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ராமேஸ்வரம், ராமநாதபுரம் தான். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து 2 பெரிய பாலங்கள் கட்டியிருக்காங்க. ஒன்று வந்து செனாப், ஒன்று வந்து பாம்பன் பாலம். இரண்டுமே வந்து ரயில் போக்குவரத்து தயார் ஆகிருச்சு. இருந்தாலும் செனாபில் வந்து ரயில் போக்குவரத்து துவங்க போகிறாங்க வர ஜனவரியிலேருந்து. அதே ஜனவரியில் வந்து நம்மளோட பாம்பன் பாலமும் திறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ராமேஸ்வரம் ரயில் நிலையமும் தயாராகிருச்சு. அதுக்கான ஒரு அப்டேட் வந்து நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே தர்றேன். என்னோட கணிப்பு பிரகாரம் நம்மளோட பாம்பன் பாலம் திறக்கப்பட்டால் குடியரசு தின விழாவுக்கு முன்பாகவே திறக்கப்படும். ஏன்னா வந்து நம்ம நாட்டோட குடியரசு தின விழாவை சிறப்பிக்கும் போது நமது பாரத பிரதமர் அவர்கள் வந்து 2 பாலத்தையும் வந்து நாட்டுக்கு அர்ப்பணிப்பார், அதற்கு முன்னாடி அர்ப்பணிப்பார் அப்படிங்கிறது தான் பரவலாக பேசப்படுது. எல்லாமே வந்து ஒரு பேசப்படுகிற ஒரு செய்திகள் தான். இதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படல. அதான் வந்து நான் உங்களுக்கு ரொம்ப நாளாக அப்டேட்டும் கொடுக்கல. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தீங்க பாம்பன் பாலத்தோட அப்டேட் எங்கே அப்படின்னு. ஸோ அங்கே வந்து பணிகள் எல்லாம் முடிவடைந்த நிலையில் அந்த ரிசர்ச் தான் போயிட்டு இருந்துச்சு. அது அவங்க சொன்னாங்கல்ல சிஆர்எஸில், அதெல்லாம் தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம எந்த அப்டேட்டும் கொடுக்கல. ஓகே மக்களே, நம்ம வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா பாம்பன் பாலம் திறந்து புதிய பாலத்தில் ரயில் இயக்கப்பட்டாலும் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் அப்படிங்கிறது இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாமா? கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்தில் மீட்டர் கேஜ் காலத்தில் 2 ரயில்கள் இயக்கப்பட்டிருந்துச்சு. அதில் ஒன்றுமே இப்போ ஓடலை. இந்த மக்களின் கோரிக்கை என்னென்னா தற்போது இந்த இன்டர்சிட்டி ரயிலை வந்து ராமேஸ்வரம் வரை நீட்டித்து இயக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து புதிய ரயில் இயக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது, அதாவது பழைய பாம்பன் பாலத்தோட நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது அவர் ஒரு கோரிக்கை வச்சிருந்தார். ராமேஸ்வரத்துலேருந்து சென்னைக்கு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும், பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் அந்த ரயில் சேவையும் துவங்குமா அப்படின்னு வந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டின் பல்வேறு முக்கிய பகுதிகளுக்கு ரயில் சேவை இல்லை, அது வந்து நடக்குமா அப்படின்னு மாவட்ட மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பாம்பன் பாலம் திறக்கும் போது பல புதிய ரயில் சேவைகள் இந்த ராமேஸ்வரத்தில் வந்து துவங்கப்படலாம். என்னதான் புதிய ரயில் சேவைகள் வட இந்தியாவுக்கு துவங்கினாலும் மக்கள் பயன்படும் விதத்தில் வந்து கோயம்புத்தூர் சென்னை வண்டி வருமா அப்படிங்கிறதான் ஒரு கொஸ்டின். கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா வந்து the most demanded trains தான் ரெண்டுமே. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. ஸோ நிறைய மக்கள் இந்த ரயிலை கேட்குறாங்க. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் வண்டியெல்லாம் 6 மாவட்ட மக்கள் கேட்குறாங்க. ஸோ இந்த ஜனவரி முதல் வாரம் அல்லது ஜனவரி 10க்குள்ளே பாம்பன் பாலம் திறப்பு விழா தேதி தெரிஞ்சிரும். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான் மக்களே. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.